இங்க பாத்தீங்கன்னா இந்த பொண்ணு ஒரு வீட்டுல வேலை பார்த்து உடம்புக்கு முடியாம இருக்க அவளோட அப்பா வந்து கவனிச்சுக்கிட்டு வரா. அப்படி இருக்கும்போது இந்த பொண்ணு வீட்டுல இருக்கா. அப்ப அந்த பொண்ணு போயிட்டு வேலை பார்க்குற அந்த வீட்டுக்கார பையன் வந்து இந்த பொண்ணை கூப்பிட்டு எதுக்காக நீ வேலைக்கு வரல அப்படின்னு சொல்லி திட்டுறான். அப்ப அந்த பொண்ணும் பாத்தீங்கன்னா என்னோட அப்பாவுக்கு உடம்பு முடியல, அதனால நான் வேலைக்கு வரல அப்படின்னு சொல்றா. அப்ப அந்த பையன் பாத்தீங்கன்னா உள்ள வந்து அந்த பொண்ணோட அப்பாவை பார்த்துட்டு அந்த அப்பா கிட்ட சொல்றான், உன்னோட பொண்ணை வேலைக்கு அனுப்பி வை அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து போறான். அதுக்கப்புறம் அந்த அப்பாவும் பாத்தீங்கன்னா அந்த பொண்ணை வேலைக்கு போ அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அந்த பொண்ணும் பாத்தீங்கன்னா அந்த வீட்டுல போய் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கா. அப்ப அந்த பையன் பாத்தீங்கன்னா அந்த பொண்ணு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும் போது அந்த பொண்ணை ஒரு தப்பான எண்ணத்தோட பாத்துக்கிட்டு இருக்கான். இதை பார்த்த இந்த பொண்ணு அங்க இருந்து வீட்டுக்கு வரா. அப்படி வீட்டுக்கு வந்த அந்த பொண்ணு பாத்தீங்கன்னா அவளோட அப்பாவை பார்த்து சொல்றா, நான் வந்து அந்த வீட்டுக்கு வேலை பார்க்க போக மாட்டேன் அப்படின்னு சொல்றா. அப்ப அப்பா பாத்தீங்கன்னா நீ வேலைக்கு போவாட்டி நாங்க எப்படி சாப்பிடுறதம்மா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. இதை கேட்ட அந்த பொண்ணு பாத்தீங்கன்னா மறுநாளும் அந்த வீட்டுக்கு வேலை பார்க்க போறான். அப்படி போய் வேலையெல்லாம் பார்த்து முடிச்சிட்டு அந்த பையனோட அண்ணன்காரங்கிட்ட போயிட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு நான் வீட்டுக்கு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கீழே வரா. அப்படி வரும்போது பாத்தீங்கன்னா அந்த பையன் வந்து எதுக்காக வேலை முடிக்காம வீட்டுக்கு போற அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை கேட்கறான். இந்த பொண்ணு பாத்தீங்கன்னா கோவத்துல அந்த பையனோட கன்னத்திலேயே அடிச்சிடுறான். அதுக்கப்புறமா அந்த பையன் இந்த பொண்ணோட கையை பிடிச்சி தகராறு பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அந்த பையனோட அண்ணங்காரன் பாத்துறான். அப்படி பார்த்துட்டு தம்பிக்காரனை பார்த்து நீ என்ன பண்ற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அந்த தம்பிக்காரன் சொல்றான், இவ தான் என்னோட கையை பிடிச்சா அப்படின்னு சொல்றான். இதை கேட்டது அண்ணங்காரன் பாத்தீங்கன்னா அந்த பொண்ணை பார்த்து திட்டிட்டு அந்த பொண்ணோட கையை பிடிச்சி கீழே இழுத்துக்கிட்டு வரான். அப்படி இழுத்துக்கிட்டு வந்து அந்த பையனை பாத்தீங்கன்னா அவளோட வீட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டு அவளோட அப்பா கிட்ட சொல்றான், உன்னோட புள்ளைய எதுக்கு இந்த மாதிரி கேவலமா வளர்த்து வச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை அப்படியே பிடிச்சி கீழே தள்ளி விடுறான். அந்த அப்பாவும் பாத்தீங்கன்னா அந்த பொண்ணை பார்த்து அங்க என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அந்த பொண்ணு அங்க நடந்ததை சொல்றான். இதை கேட்ட அந்த அப்பாவும் பாத்தீங்கன்னா அந்த பையனை பார்த்து என்னோட புள்ளைய நான் ஒழுங்கா தான் வளர்த்திருக்கேன், உன்னோட தம்பியை நீ சரியா வளர்த்துக்கோ அப்படின்னு சொல்லி அந்த அப்பாவும் திட்டுறாரு. அந்த பசங்க மூணு பேரும் பாத்தீங்கன்னா அந்த அப்பாவை செருப்பை கலட்டி மூணு பேரும் அடிச்சு போட்டு அங்க இருந்து போறாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த பொண்ணோட அப்பாவுக்கு நெஞ்சு வலி வந்ததால இறந்து போயிடுறாரு. அப்படியே அந்த பொண்ணு ஒரு இடத்துல உட்காந்து படிச்சுக்கிட்டு இருக்கா. அப்படி படிச்சுக்கிட்டு இருக்கும்போது மயக்கம் போட்டு கீழே விழுந்துடுறா. அப்ப அங்க கார்ல வந்த ஒரு பையன் அந்த பொண்ணை தூக்கிட்டு போயிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல்ல சேர்க்கிறான். அந்த பொண்ணு பாத்தீங்கன்னா கண் முழிச்சதுக்கு அப்புறமா அந்த பையன் அந்த பொண்ணு கிட்ட அந்த பொண்ணை பத்தி விசாரிக்கிறான். இந்த பொண்ணு நடந்த எல்லாத்தையுமே அந்த பையன் கிட்ட சொல்றான். அதுக்கப்புறமா இந்த பொண்ணு பாத்தீங்கன்னா நல்லா படிக்க ஆரம்பிக்கிறா. அப்படியே படிச்ச அந்த பொண்ணு பாத்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல்ல வேலை பார்த்துக்கிட்டு இருக்கா. அப்படி இருக்கும்போது இந்த பையனும் அவனோட அண்ணன்காரனும் அந்த ஹாஸ்பிட்டல்ல வந்து உட்கார்ந்திருக்காங்க. அப்ப வெளியே வந்து அந்த பொண்ணு அவங்க ரெண்டு பேரையும் பாத்துறா. அந்த தம்பிக்காரனும் பாத்தீங்கன்னா அந்த பொண்ணை பார்த்துட்டு பக்கத்துல வந்து அந்த பொண்ணு கிட்ட அசிங்கமா திட்டுறான். இதை கேட்டதும் பக்கத்துல இருந்த ஒரு பையன் வந்து எதுக்காக மேடமா திட்டுறீங்க, அவங்களோட அந்த ஹாஸ்பிட்டல் அப்படின்னு சொல்லி சொல்றான். இதை கேட்டதும் அண்ணனும் தம்பியும் பாத்தீங்கன்னா அப்படியே திகச்சு போயிட்டு நிக்கிறாங்க. அதுக்கப்புறமா இந்த பொண்ணு அவங்க ரெண்டு பேரையும் பார்த்து திட்டிட்டு அசிங்கப்படுத்தி அங்க இருந்து துரத்தி விடுறான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க.